இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. எத்தனை சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டு. பில்டிங் வந்து ஆயிரம் சதுரடியில் இருக்குது. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல், பிளாட் வந்து தெற்கு பார்த்த பிளாட்டில் கிழக்கு பார்த்த வாசலில் இருக்குது வீடு. பில்டிங் வந்து ஆயிரம் சதுரடி, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சம். ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை கடச்சனேந்தலுக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம்.